வந்து அப்படியே கார்டன் மாதிரி இருக்குல்ல, இந்த கார்டன் வந்து இது வந்து இவ்வளவு அழகா வச்சிருக்காங்க அப்படின்னா இது யாருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? இங்க ஒரு வந்து இப்படியே அவரை சுத்தி வந்து அழகா இருக்கு. ஆனா அவருக்கு தான் உகந்தது. அவருக்கு நாளை நாளைக்கு வந்து பிறந்த நாள். யார் இவரு? நம்ம பிள்ளையாரப்பா தான், வெற்றி விநாயகர். வாவ், நற்பவி அழகா உட்காந்துருக்காரு. செம்மையா இருக்குல்ல? அந்த பின்னாடி இதெல்லாம் நல்லா இருக்கு. ஹாய், ஹலோ, வணக்கம் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம வந்து கேட்ரிங் வேலைக்கு வந்திருக்கோம் இல்லையா? நாம இங்க ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். சூப்பரா இருக்கு. வெறும் பூங்காவா தான் இருக்கு, வேற லெவலா இருக்கு. நான் வீடியோ எடுக்கிறேன், பார்க்கலாம். பூ வந்து சும்மா டிஃப்ரெண்டான எல்லா வகை பூ ஏற்காட்டுல இருக்கு இல்லையா, அந்த பூ எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. நான் வீடியோ எடுக்கிறேன், சரியா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த பூ பாருங்க, ஆஹா என்ன ஒரு ஒயிட்டா இருக்குல்ல. இந்த பூ பாருங்க, குட்டி குட்டியா இருக்கு, அழகா இருக்கு. இது நம்ம நார்மலா வந்து எப்பயுமே நம்ம பாக்குறது தான். இந்த பூ பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு, செம்மையா இருக்குல்ல. எல்லாமே வந்து இந்த பூலாம் வந்து நான் நிறைய ஏற்காடு சைடு தான் பார்த்திருக்கேன். ஆனா இங்க வந்து எல்லாருமே வச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த அடுக்கு வா, இது வந்து செடியில பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்குங்க, நல்லா இருக்கு. இன்னும் நிறைய இருக்கு, நான் காட்டுறேன். இங்க பாருங்க, இங்க இதெல்லாம் வந்து இது வந்து எல்லோ கலரா இருக்கு. இந்த கலர்லாம் வந்து எப்படி வந்து இயற்கைங்க, கடவுளோட படைப்பு இயற்கை, சூப்பருங்க. நம்ம அப்படியே அந்த பக்கம் போய் பார்க்கலாமா? வாங்க. இந்த செம்பருத்தியோட கலரை பார்க்கும்போது அப்படியே கண்ணை பறிக்குது தெரியுமாங்க. இந்த செடியில இருக்கிறத விட நம்ம தலையில இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. ஆனா அழகா இருக்கு. இந்த பூலாம் பாருங்க, வா, கொட்டுது, தொட்டவுடனே கொட்டுது, நல்லா வெடிச்சு அழகா இருக்கு. பூ வந்து நல்லா இருக்கு, இது அழகா இருக்கு. பட்ரோஸ் இருக்கு பாருங்க, கலரு கண்ணை பறிக்குதுங்க. குட்டியா இருக்கு பாருங்க, அழகா இருக்கு. ஒரு பூ வந்து இப்பதான் வெடிக்கிற ஸ்டேஜ்ல இருக்கு, செம்மையா இருக்கு. இது வந்து வெள்ளை அரளி இருக்கு இல்லையா, அந்த சேம்ல இருக்கு. இது வந்து சந்தன கலர். இங்க பாத்தீங்களா? ஹாய், போட்டோ போஸ்ட் கொடு, கிளிக், போட்டோ எடுத்துட்டு வந்தேன். இந்த கலர் பாருங்க, வா. அதை விட இங்க பாருங்க, செம்மையா இருக்குல்ல, அழகா. இந்த பூ பாருங்க, ஓ இப்பதான் வெடிக்கிற ஸ்டேஜ்ல இருக்கு. ஆனா நல்லா கிளியர் வரல, செம்மையா இருக்குங்க. அச்சோ, இங்க இருக்கிற பூ பூரா பாக்குறதுக்கு வந்து எப்படி இருக்குன்னா, இது இங்க கீழே இருக்கிறத விட நம்ம தலையில இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. இது இப்பதான் வெடிக்குது. அம்மா பார்த்தீங்களா, வேற லெவல். இந்த இப்படி இருக்கிற பூ தான் வந்து நல்லா இப்படி வெடிச்சிருக்கு. செம்மையா இருக்குதுங்க. இந்த ரோஸ் பாருங்க. இது வந்து நார்மல். இந்த பூ வந்து சூரியகாந்தி பூன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சேம்ல தான் இருக்கு. ஆனா இது சூரியகாந்தி பூ கிடையாது. ஆனா நல்லா இருக்கு. அப்படியே இங்கிட்டு வந்தா என்னன்னா, எங்க தெரியுது? இங்க தெரியுது பாருங்க. இது வந்து பட்ரோஸும் கிடையாது. இந்த குட்டி பூ பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு தெரியுதா? டொய் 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 என் கையில இருக்கு. ஐயோ, இங்க இருக்கு. வா, செம்மங்க, சூப்பரா இருக்கு. இது வந்து என்னன்னா பன்னீர் ரோஜா. பன்னீர் ரோஜா செம்மையா இருக்கு, அழகா இருக்கு. அப்படியே இப்படிக்கா வந்தோமா என்ன இருக்குன்னா அடுக்கு செம்பருத்தி. வா, என்னென்ன செம்பருத்தி இருக்குது. கடவுளோட படைப்பு வந்து வேற லெவலுங்க. இங்க வந்து ஒயிட் செம்பருத்தி இருக்கு. போட்டோ போஸ்ட் கொடு. போட்டோ எடுத்துட்டேன். இது வந்து எப்பயுமே ரெட்டு தான். ரெட்டு வந்து போட்டோ போஸ்ட் கொடுத்துரு. டக். செம்மையா இருக்குல்ல. இதோட முடியல, இன்னும் இருக்கு. நான் எடுத்துட்டு இருக்கும் போதுதான் ஒரு குரல் வந்துச்சா, அப்படியே வந்து இதாயிடுச்சு. இது வந்து ரெட்டு, செம்மையா இருக்கு. போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டியா? இங்க பாருங்க. வாவ், சூப்பர் சூப்பர் சூப்பர். இங்க வந்து ஆரம்பிச்சிடலாமா? இது வந்து செடி காஞ்சிருச்சு. என்னம்மா கண்ணை பறிக்குது பறிக்குது. வா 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 வா. Super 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 super. வா வந்து பறிச்சு என் தலைய உன்னோட தலையில வச்சிக்க வச்சிக்கன்னு என்னை கூப்பிடுதுங்க. பனைமரம். இது எல்லோ கலர் ரோஸ். இந்த செடி பாருங்களேன். இது செடியா? இதெல்லாம் பெரிய பெரிய மரமா தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனா சூப்பரா இருக்கு. இது ஒரு குட்டி ரோஸ். இது வந்து டிசம்பர் கலர் மாதிரி இருக்கு. இங்க பாத்தீங்களா? வா, இது வந்து காகித பூச்செடி. இது வந்து வல்லாரக்கீரை மாதிரி இருக்கு. ஆனா கொடை மாதிரியே இருக்கு. பூ வந்து நல்லா வெடிச்சு வெடிச்சு வந்து வெடிச்சு அதுக்குள்ளேயே இருக்கு. இது ரெட்டு, செம்மையா இருக்கு. இங்க அதுக்கு மேல இருக்கு.
இது இதோட முடியலங்க, இன்னும் அந்தானே இருக்கு. இங்க பாத்தீங்களா? அச்சோ, வெடிச்சு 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 இருக்குப்பா. இந்த செடி வந்து பார்க்கும் போதே ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. கனகாமரம் இருக்குல்ல, கனகாமரம் மாதிரியே இது வந்து எல்லோ கலர்ல இருக்கு. இது செடின்னு சொல்றதா மரம்னு சொல்றதா, நெடு நெடுன்னு வளர்ந்து நிக்கிறாங்க. இங்கிட்டும் கண்ணை பறிக்கிறாங்க. இங்க ஒரு கலர் இருக்காங்க. இது வந்து காகிதப்பூ மாதிரி இருக்கு. ஐச்சப்பா, சூப்பர் சூப்பர் சூப்பர். இது வந்து பசுமையா இருக்கு, பார்க்கும் போதே கண்ணு குளிர்ச்சியா இருக்கு. இங்க முடிஞ்சிருச்சு. இங்க இருக்கிற கலர் இருக்கு இல்லையா, இது வந்து டிக்கா இருக்கு. அது அப்படியே வந்து இங்க ரெட்டா இருக்கு பாருங்க. அந்த பூவே தான், ஆனா கலர் மட்டும் வேற. கார்டன் மாதிரி வச்சிருக்காங்க, ஆனா செம்மையா இருக்குங்க. இது அதுக்கு மேல இருக்கு, சூப்பரா இருக்கு. இது ஒரு குட்டி ரோஸ் பாருங்க, குட்டி குட்டியா இருக்கு. இந்த மாதுளை பழம் இருக்குல்ல, அந்த மாதுளை பழத்துல வந்து பூ வரும்ல, அந்த சேம்ல இருக்கு. இங்க வந்து எல்லோல வச்சிருக்காங்க பாருங்க. வா, செம்ம செம்ம. இந்த செடியெல்லாம் இந்த பூவெல்லாம் எங்க கிடைச்சிருக்கும்னு தெரியல, இந்த விதையெல்லாம். இது வந்து கருந்துளசி, இதை பார்க்கும்போதே தெரியுதுல்ல, கருந்துளசி. இங்க பாருங்க ஊசி பூவு. இது வந்து ஸ்கூல் போகும்போது வந்து நாங்கெல்லாம் பிச்சுட்டு விளையாடுவோம், ஊசி பூவுன்னு சொல்லுவோம். அதே மெத்தோட்ல தான் இருக்கு ஊசி பூ. இது மருதாணி. மருதாணியை கூட எவ்வளவு அழகா வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அதுதாங்க இதுதான் அந்த எல்லோ ஃபர்ஸ்ட் காட்டினேன் இல்லையா, அந்த எல்லோ. இது வந்து அந்த எல்லோவிலேயே வந்து ஒயிட்டு ஒரு பட்ரோஸ் கலரு. அப்புறம் வந்து இந்த மஞ்சள். இந்த மஞ்சள் கலர் வந்து என்னோட ஃப்ரெண்டுக்கு ரொம்ப ஃபேவரட்டு. எல்லோ அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மஞ்சள் கலரை பார்த்தாவே என்னோட ஃப்ரெண்டு நினப்பு தான் எனக்கு வரும். இந்த பூவெல்லாம் வந்து என்ன சொல்லுது என்கிட்ட, நான் செடியில இருக்கிறத விட உன்னோட தலையில அழகா இருப்பேன், நீ பறிச்சு தலையில வைன்னு சொல்லி சொல்லுது. ஆனா ஒத்துக்க மாட்டாங்களே. அப்படி இருந்தும் நான் வந்து பூவை சுட்டுட்டேன். என் தலையில இருக்கு, அது பின்னாடி இருக்கு, அதனால காட்ட முடியாது. ஊசி மல்லி இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா இருந்துச்சு, நல்லா மொக்கு மொக்கா இருந்துச்சு. அதனால அதை எடுத்து வந்து <laughs> பின்னாடி வந்து கோர்த்து வச்சுட்டேன். சத்தம் போடாம இருந்தா சரி. இதெல்லாம் வந்து கார்டன்ல வச்சிருக்காங்க, நம்ம எடுத்துட்டு இருக்கோம். <laughs> இன்னும் இருக்கு, இதோட முடியல. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இது தெரியுதா? கோழி கொண்ட மாதிரியே இருக்கிற பூ. இது வந்து கலர், இது இங்க நல்லா இருக்கு. இதுல வந்து கலரு டிம்மா தெரியுது. ஆனா கலர் கண்ணை பறிக்குதுங்க, சூப்பரா இருக்கு. வா, ஓகேங்க. நம்ம வந்து வீடியோலாம் நிறைய எடுத்திருக்கோம். நிறைய எடிட்டிங் வேலை எனக்கு நிறைய இருக்கு. இந்த வீடியோவும் வந்து நான் உங்களுக்கு எடிட்டிங் பண்ணி போடுறேன், சரியா? ஆனா செம்மையா இருக்குங்க, வேற லெவலா இருக்கு. அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு எல்லாமே இருக்குங்க. இந்த சகல சம்பத்தும் இங்க இருக்கு, சரியா? ஓகேங்க, இந்த வீடியோ பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஓகேவா? ஓகே, டாட்டா, பாய். இந்த சூரியன் வந்து இளம் சூரியன், இளஞ்சூரியன் <laughs> இதுக்கு பேரு. ஏன்னா வந்து இன்னைக்கு 6 மணி ஆகுது. சூரியன் இறங்குறதுக்கு காத்து ரெடியா இருக்காரு. ஆனா இளம் சூரியன். ஓகே, அப்படியே இந்த கார்டனை பாருங்க, வேற லெவலா இருக்கு. அப்படியே திரும்பி இந்த பன்னிய பாருங்க. அந்த மாதிரி வேற யாராவது நம்மளை கலாய்ச்சா நம்ம வந்து நமக்கு பிடிக்காது இல்லையா? நம்மள நாமளே கலாய்ச்சிக்கலாம். ஓகே, அதனால ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் கிடையாது. தாராளமா கலாய்ச்சிக்கலாம். நம்மளே வந்து கலாய்ச்சிக்கலாம். வேற யாரையாவது கலாய்க்க விடக்கூடாது, சரியா? சரி, ஓகேங்க, டாட்டா, பாய். இந்த இளஞ்சூரியன் இருக்கு இல்லையா, செம்மையா இருக்காங்க. பொடி இப்ப மணி 6 ஆகுதுங்க, ஆனா பொடி சுடுதுங்க, என்ன சொல்ல. ஓகேங்க, நம்ம வீடியோ எடுத்து எடுத்து எடுக்கலாம், அப்லோட் பண்றேன். மறக்காம பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே, டாட்டா, பாய்.